Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம சொந்த வீடு ஆசை கனவாகவே போகின்றதா? 9 1 ரூபாய் நாணயத்தை செவ்வாய்க்கிழமை இப்படி வைத்து முருகரை வழிபாடு செய்தாலே போதும், 9 வாரத்தில் சொந்த வீடு உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இந்த செவ்வாய்க்கிழமைக்கும் ஒரு சக்தி, ஒரு வேகம் இருக்கின்றது. நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து இந்த செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அம்மனையோ முருகரையோ வழிபட்டாலும் அது விரைவிலேயே உங்களுக்கு கைகூடி வரும். இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம சொல்லக்கூடிய இந்த முருகர் வழிபாட்டை நீங்கள் செய்வதன் மூலம் இந்த 1 ரூபாய் நாணயத்தை 9 வாரம் எடுத்து வைத்து நீங்கள் இந்த வேண்டுதலை வைப்பதன் மூலம் சொந்த வீடு அப்படின்றது உங்களுடைய அந்த கனவு நனவாகும். ஆச்சரியம், அதிசயம், அற்புதம் கண்டிப்பாக நிகழும். அதை முருகர் உங்களுக்கு நிகழ்த்தி காட்டுவார். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு செய்வதால் கிடைக்கும் பலன்கள் என்ன, எதற்கெல்லாம் இந்த விரதத்தை இருக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். அதனால் இந்த செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதன் மூலம் உங்களுக்கு அந்த செவ்வாயின் தாக்கம் படிப்படியாக குறைந்து அந்த செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் விரைவிலேயே உங்களுக்கு கைகூடும். அதே போல் அந்த பூமியினால் ஒரு பிரச்சனை உள்ளவர்கள், அதாவது இந்த சொத்து பிரச்சனைகள், நிலத்தகராறு, அந்த வீட்டு பிரச்சனைகள், இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாம் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அது விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வந்து அந்த சொத்தோ நிலமோ வீடோ உங்களுக்கு உரியதாக கண்டிப்பாக மாறிவிடும். இந்த மாதிரி முருகரை செவ்வாய்க்கிழமை நாம் சொல்லும் முறையில் விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் வாழ்வில் அற்புதமான முன்னேற்றங்கள், அந்த பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிலம் வாங்கி வீடு கட்டும் கனவு நிஜமாகும். சிலர் சொந்தமாக வீடு கூட வாங்கியிருக்கிறாங்க. 9 செவ்வாய்க்கிழமைகள் நீங்கள் கோவிலுக்கு தொடர்ந்து சென்று அவரை வணங்கி வந்தால் அந்த ஜாதக ரீதியான இருக்கக்கூடிய அந்த வீடு கட்டுவதில் இருக்கக்கூடிய கோளாறுகள் எல்லாம் தணிந்து உங்களுக்கு அந்த சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அந்த பாக்கியம் கண்டிப்பாக முருகப்பெருமான் அருள்வார். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கணும். காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் முருகரை வணங்கி வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்கள் விரதத்தை ஆரம்பித்து கொள்ளலாம். அதாவது சாப்பிட விருப்பம் இருப்பவர்கள் அந்த ஒரு வேளை உணவு எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பால் பழமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதம் இருப்பது ரொம்பவே நன்மையை கொடுக்கும். அதே போல் அன்று உங்கள் வீட்டிற்கு அருகில் முருகர் கோவில் இருந்துச்சு அப்படின்னா காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை கண்டிப்பாக சென்று வரலாம். அல்லது மாலை மட்டுமாவது அந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை சென்று நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வரலாம்.
விரதத்தை ஆரம்பித்து விட்டு அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், ஓம் சரவணபவ இந்த மாதிரி முருக நாமங்களையும் பாடல்களையும் பாடி வரலாம். இந்த மாதிரி விரதமாக இருந்துவிட்டு மாலையில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை வந்து ஒரு அகல் விளக்கில் நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொண்டு, அல்லது ஒரு வெற்றிலை வச்சு அதன் மேலே நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பழனிமலை முருகரை நீங்கள் வந்து வேண்ட வேண்டும். அவரிடம்தான் இந்த வேண்டுதலை வந்து வைக்க வேண்டும். ஏன்னா அந்த எடுத்து வைக்கக்கூடிய நாணயம் வந்து பழனிமலை ஆண்டவருக்கு தான் சேர வேண்டும். இந்த செவ்வாய் ஸ்தலம் செவ்வாய்க்குரிய ஸ்தலமாக காணப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனிமலை தான். அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை அந்த பழனி ஆண்டவருக்கு இந்த வேண்டுதலை வந்து நம்ம வந்து வைக்கிறோம். உங்களுக்கு அந்த சொந்த வீடு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதை வந்து முருகரிடம் மனமாற பிரார்த்தனை செய்து நீங்கள் வந்து கேளுங்க. அல்லது ஏதாவது நிலப்பிரச்சனை, சொத்து பிரச்சனைனா உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை வந்து நீங்கள் இந்த நேரத்தில் வந்து கேட்கலாம். இந்த மாதிரி மனமாற வேண்டி விட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிறணும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நல்லா கழுவிட்டு நீங்கள் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பிளேட்டில் முருகரின் படத்திற்கு கீழாக அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. இது முதல் வாரம் செய்ய வேண்டியது. இதே போல் அடுத்த வாரமும் விரதமாக இருந்து மறுபடியும் அந்த வெற்றிலையில் நெய் தீபம் ஏற்றலாம். அல்லது வெறும் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு இன்னொரு ஒரு ரூபாய் நாணயத்தை இரண்டாவது வாரம் எடுத்து வைங்க அந்த பிளேட்டில். அது அப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி 9 வாரங்களும் விரதமாக இருந்து இதே முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வைங்க. 9வது வாரம் அந்த பிளேட்டில் 9 ஒரு ரூபாய் நாணயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த 9 ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் 9வது வாரம் விரதம் வந்து முடித்துவிட்டு கடைசியாக அந்த 9வது வாரம் மாலை விளக்கேற்றி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அன்று இரவு வந்து ஒரு சிவப்பு நிற துணியில் இந்த 9 நாணயத்தையும் முடித்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த பிளேட்டில் வச்சிருங்க. முருகரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், பழனிமலை ஆண்டவரே, எனக்கு வந்து சீக்கிரமே சொந்த வீடு அமையணும், அமைந்தவுடன் இந்த காணிக்கையை கொண்டு வந்து உங்கள் சந்நிதியில் சேர்த்து விடுகிறேன், பழனிமலைக்கு வந்து அந்த சந்நிதியில் வந்து காணிக்கையை செலுத்துகிறேன் அப்படின்றத வேண்டிக்கிறங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டுதலை முடித்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து முருகருக்கு வந்து வழிபாடு செய்யுங்கள். மாலை நேரத்தில் முடிந்தால் கோவிலுக்கு சென்று அங்கு விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. இந்த வேண்டுதலையும் வச்சுட்டே வாங்க. நிச்சயமாக அந்த 9 வாரம் முடிவதற்குள் நீங்கள் வீட்டு வேலையை வந்து நிச்சயமாக ஆரம்பிச்சிருப்பீங்க. அது வந்து ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த முருகர் வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். சொந்த வீடு மட்டுமல்லாமல் இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ந்து விரதம் இருப்பதன் மூலம் உங்களது அந்த கோழைத்தனம், பய உணர்வுகள்லாம் நீங்கி மன தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி உயர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். அது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் செல்வ நிலை கண்டிப்பாக உயரும், வறுமை வந்து தீரும். இது எல்லாமே நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகரை வழிபடுவதன் மூலம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பெற முடியும். முருகர் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலன்களையும் அளிப்பார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.